அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சங்கீதம் யாருக்கு வரும்? அதாவது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து சங்கீதம் அவருக்கு வருமா, சங்கீதத்தின் மேல் அவருக்கு ஆர்வம் இருக்குமா, சங்கீதம் கற்று அதிலே பெயரும் புகழும் பெறக்கூடியவரா, அதற்கான ஜாதக அமைப்பு என்ன, கிரக நிலைகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். பொதுவாக இந்த பிரபஞ்சமே லைட், அதாவது ஒளி ஒளியில இயங்குதுன்னு சொல்லுவாங்க. அதாவது லைட் சவுண்டில். அதனால தான் சிவபெருமானுடைய நடராஜ ரூபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உடுக்க சவுண்டு, ஒரு பக்கம் தீ இருக்கும், லைட்டு. ஆக இந்த பிரபஞ்சமே ஒளி ஒளியில இயங்கக்கூடிய அமைப்பு. இந்த ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த ஒளிக்கு அவ்வளோ இருக்கு, அதாவது இசைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. இசை தான் ஒரு ஒரு இசை வந்து ஒருத்தரை வந்து நம்ம எவ்வளோ பெரிய துன்பத்தில் இருந்தாலும் அந்த இசை நம்மளை பாசிட்டிவாக மாற்றும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா தியானம் செய்யறதுக்கு ஒரு இசை, டீப் ஸ்லீப் நல்லா தூங்குறதுக்காக சில இசையை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு இசை இருக்குது. இந்த மாதிரி இசையை வந்து நிறைய கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதாவது இசை இதை எல்லாமே சிறப்பாக செய்யும். உதாரணமாக சொல்ல போனோம்னா, இப்போ நம்ம செங்குளவின்னு ஒரு குளவி இருக்குல்ல, அது வந்து வீட்டில் வந்து மண்ணால் வீடு கட்டும். சீர மண்ணை கொண்டுட்டு வந்து வீடு அழகாக ஒரு கூடு கட்டும். கூட்டில் ஒரு சின்ன ஓட்டை மட்டும் வைக்கும். அது உள்ளார ஒரு பச்சை புழுவை வச்சுருக்கும். வச்சு அந்த சின்ன ஓட்டை வழியாக அந்த செங்குளவி ரீங்கார அந்த அதனுடைய சவுண்டை கொடுத்து அது அந்த புழுவோடைய டிஎன்ஏவே சேஞ்ச் ஆக்கி தன்னோட அது செங்குளவியை மாற்றும். ஆக அந்த இசையை ஏன் சொல்கிறேன்னா, இந்த இசைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, அந்த சவுண்டுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால தான் மந்திரங்கள் சொல்லும்போது கூட இப்போ நம சிவாயா அப்படின்னு சொல்கிறோம்னா அந்த வாவுக்கு மட்டும் ரெண்டு மாத்திரை அளவு சொல்லணும் சொல்லுவாங்க. அந்த வாவை கொஞ்சம் இழுத்து சொல்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்ரீம் ஹ்ரீம் இந்த மாதிரி அது அதோட சவுண்டு ஒலி அளவுகள்லாம் மாத்திரையை கணக்கில் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த சவுண்டோட சொல்லும் பொழுது தான் அது இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் ஆகி அது வேலை செய்யும் அப்படிங்கிற அந்த இசை, அந்த இசைக்கு அந்த சவுண்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது இல்லையா? அப்படிப்பட்ட இசை ஒருவருக்கு இனிமையான குரலோடு வரக்கூடிய ஜாதக அமைப்பு என்ன, அதற்கான கிரக நிலைகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் தான் தொண்டையை குறிக்கக்கூடிய, குரல் வளத்தை குறிக்கக்கூடிய இடம், தைரியம் வீரியம் இளைய சகோதரன் சொல்றோம் இல்லையா, மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடம் தான் இசையை குறிக்கக்கூடிய இடம். இந்த மூன்றாம் இடம் தான் வலிமையாக வேண்டும். அதிலும் குறிப்பா இந்த மூன்றாம் இடத்துல வளர்பிறை சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வளர்பிறை சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய தொடர்பு இருக்க வேண்டும். பா பாவர்களுடைய தொடர்பு இல்லாமல். அவர் அப்படி இருக்கும் பொழுது அவர் இசைத்துறையிலே ஆர்வம் ஏற்பட்டு இசைத்துறையிலே பேரும் புகழும் உடையவராக விளங்குவார்.
அடுத்ததாக இந்த மூன்றாம் இடத்தை பாவருடைய தொடர்பு இல்லாமல் இந்த புதன், குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இவர்களுடைய பார்வையால் சுபத்துவம் அடைந்து அடைய வேண்டும் மூன்றாம் இடம். அப்படி சுபத்துவம் அடைந்தாலும் அவருக்கு இசை குரல் இனிமையாக இருக்கும். குரல் இனிமையாக இருந்து இசையிலே ஆர்வம் ஏற்பட்டு இசையிலே பெரிய ஆளாக வருவார். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டாம் இடங்கிறது நம்மளுடைய பேச்சு. இந்த ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எதுன்னா மூணாம் இடம், அந்த இனிமையை குறிக்கக்கூடிய இடம், அந்த குரலுடைய இனிமையை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா? ஆக மூன்றாம் இடம் இவர்களுடைய பார்வையால் சுபத்துவம் அடைய வேண்டும். சுபத்துவம் அடைந்தாலும் அவர்களுக்கு இசையின் மேல் ஆர்வம் ஏற்பட்டு இசை ஞானியாக இசை மேதையாக மாறுவார். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னாதிபதி மூன்றாம் இடத்திலும் மூன்றாம் இடத்த அதிபதி லக்னாமிடத்திலும் பரிவர்த்தனை பெற்றாலும், அல்லது இந்த ஒன்று மூணு அதாவது லக்னாதிபதியும் மூன்றாம் இடத்த அதிபதியும் கேந்திர திரிகோணங்களில் பாவருடைய தொடர்பு இல்லாமல் சேர்க்கை பெற்றாலும், அல்லது இந்த லக்னாதிபதியும் பர மூன்றாம் அதிபதி பரஸ்பரம் ஏழுக்கு ஏழாக நின்று பார்வை பெற்றாலும், இந்த ஒன்று மூணு தொடர்பு பெற்று இருப்பவர்கள் கண்டிப்பாக இசைத்துறையிலே ஆர்வம் ஏற்பட்டு அவர்களுக்கு இசையால் பெயரும் புகழும் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்றாம் இடத்த அதிபதி நவாம்சத்திலே உச்சமடைவது, நவாம்சத்திலே பலமாக இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அவர் இசைத்துறையிலே இசையில் ஆர்வம் ஏற்பட்டு சங்கீதம் படித்து இசையால் அவருக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த மூன்றாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்திலோ இல்லை அல்லது மூணு பத்துக்குடையவர் சேர்ந்து கேந்திர திரிகோணங்களிலோ பாவருடைய தொடர்பு இல்லாமல் அல்லது ஒருவருக்கு ஒருவர் பார்வை இருந்தாலும் பாவருடைய தொடர்பு இல்லை, அதாவது மூணு பத்துக்குடையவர் பார்வை. ஏன்னா பத்தாம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம், அந்தஸ்து கௌரவத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் இல்லையா பத்தாம் இடம். ஆக இந்த மூணு பத்து சேர்க்கை, மூணு பத்து உடைய நட்சத்திர பர சார பரிவர்த்தனை அல்லது பரிவர்த்தனை மூன்றாம் இடத்தில் அதிபதி பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலும் இப்படி பரிவர்த்தனை பெற்றாலும் அல்லது ஒருவருக்கொருவர் பாவருடைய தொடர்பு இல்லாமல் பார்வை பெற்றாலும் அல்லது இருவரும் சேர்ந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் அவரும் இசைத்துறையிலே பெயரும் புகழும் உடையவராக விளங்குவார். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே குருவும் புதனும் ஒருவருக்கொருவர் கேந்திரத்தில் இருப்பது, அதாவது குரு நின்ற வீட்டுக்கு நாலு ஏழு பத்துல புதன் இருக்கிறது, அல்லது புதன் இருந்த வீட்டுக்கு நாலு ஏழு பத்துல குரு இருக்கிறது. இந்த மாதிரியான அமைப்பும் இசைத்துறையிலே பெரிய மேதையாக்கி விடுகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னாதிப மூன்றாம் அதிபதி லக்னத்தில் இருந்து இந்த மூன்றாம் இடத்தை சுக்கிரன் ஏழாவது பார்வையாக பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு இனிமையான குரல் பெற்று சிறந்த பாடகராகவோ அல்லது இசையே இல்லைனாலும் பாடு பாட்டு பாட்டு அந்த குரல் வளத்தால் குரல் இனிமையால் பெயரும் புகழும் பெற பெறக்கூடியவராக இருப்பார். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த மூன்றாம் இடத்திற்கு கேந்திர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்த அதிபதியும், அதாவது மூணாம் இடத்துக்கு ஏழாம் இடம், அதாவது லக்னத்துக்கு ஏழாம் இடம், லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம், மூன்றாம் இடத்துக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடமும் லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமும் இந்த மூன்றாம் இடத்திற்கு மறையாமல் இருக்க வேண்டும். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்திற்கு மறையாமல் ஏழாம் இடத்து அதிபதியும் பதினொன்றாம் இடத்து அதிபதியும் தொடர்பு இந்த மூன்றாம் இடத்து அதிபதிக்கு இருக்கும் பொழுது அவரும் இசையில் ஆர்வம் ஏற்பட்டு இசையை இசையில் உலக புகழ் அல்லது பெயரும் புகழும் பெற்று இசைத்துறையிலே வெற்றி பெறக்கூடியவராக இருப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.